வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் அறிவிப்புகள். ஒன்பதாவது ஜனாதிபதியாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டார் அனுரகுமார. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மக்களின் மனதை வென்று அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்கின்றார். தேசிய மக்கள் சக்தி கூட்டானது ஐந்து வருடத்தில் தனது மூன்று வீத வாக்கு வங்கியை ஐம்பது வீதத்திற்கு மேலாக உயர்த்தியுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட இருபத்தோரு அமைப்புகளின் அரசியல் கூட்டாக அனுரகுமார திசநாயக்காவை முன்னிறுத்தி இம்முறை இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியது. எழுபத்து மூன்று பேரை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் மத்திய குழுவில் ஆறு தமிழர்கள் உள்ளனர். இதில் ராமலிங்கம் சந்திரசேகரன், அருண் ஹேமச்சந்திரா, பேராதனை பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர் விஜயகுமார், சரோஜா போல்ராஜ், கிட்னன் செல்வராஜ், கிருஷ்ணன் கலைச்செல்வி ஆகியோரும் உள்ளனர். இவர்களில் அருண் மாத்திரமே வடக்கு கிழக்கை சேர்ந்தவர். ஐம்பத்து நான்கு வயதேயான அனுரகுமார திசாநாயக்க களனி பல்கலைக்கழக பௌதிக விஞ்ஞான பட்டதாரியாவார். இன்று மாலை இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படும் அனுர சந்திரிகா குமாரதுங்கவுக்கு அடுத்ததாக இலங்கையில் குறைந்த வயதில் பதவியேற்கும் ஜனாதிபதிகளில் ஒருவராக இருப்பார். இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.